Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டியில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் குரூப் டூவில் எதிர்பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா முக்கியமான டாபிக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதில் எடுத்திருக்க இருபத்தைந்து வினாக்கள். நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். உங்களால் எந்த அளவுக்கு மார்க்ஸ் எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், அரசியல் அறிவியலின் தந்தை? Answer option C Aristotle. இரண்டாவது கேள்வி, நவீன இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை? Answer option A John Bodin. மூன்றாவது கேள்வி, மத்திய அரசாங்கத்தில் இரட்டை ஆட்சி முறை எந்த சட்டத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்து. நான்காவது கேள்வி, இந்தியாவில் கம்யூனிச இயக்கத்தின் முன்னோடி யார்? Answer option B M N Roy. ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் முதல் கூட்டம் ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் எங்கு நடைபெற்றது? ஸோ இதுலேயே ரெண்டு கொஷின் இருக்கு பாருங்க. முதல் கூட்டம் ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடைபெற்றது. ஸோ இது எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer option D option C Delhi. Option C Delhi. ஆறாவது கேள்வி, நீதி புனராய்வு குறித்த அமைப்பு மூலம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? அதாவது நீதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? Answer option B America. ஏழாவது கேள்வி, சட்ட திருத்த முறை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ஸோ இப்போ நம்ம சட்டம்லாம் திருத்துறோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து அந்த மூலம் வந்து எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தென் ஆப்பிரிக்கா. ஏழாவது கேள்வி, இந்தியாவின் உயிர்நாடி கிராமங்கள் என்று கூறியவர்? முக்கியமான கோட், அடிக்கடி கேட்குற கொஷின் இது. ஸோ இந்தியாவின் உயிர்நாடி கிராமங்கள் என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி வாக்குரிமை வயது இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது? ஸோ இதில் ரெண்டு கொஷின் இருக்கு பாருங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து என்ன பண்ணுறாங்க? பதினெட்டாக குறைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தின் மூலம் என்ன பண்ணுறாங்க? இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக.
ஸோ இதுக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கிட்டு தெளிவாக ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வீட்டில் டெஸ்ட்டு மாதிரி இதை வந்து கண்டக்ட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பிஏசிடிஇ. ஓகேவா? ஸோ சமத்துவ உரிமைன்னு பார்த்தீங்கன்னா சரத்து பதினான்குலேருந்து பதினெட்டு வரைக்கும் சொல்லுது. சுதந்திர உரிமை பார்த்தீங்கன்னா சரத்து பத்தொன்பதுலேருந்து இருபத்தி இரண்டு வரைக்கும் சொல்லுது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை பார்த்தீங்கன்னா சரத்து இருபத்தி மூன்றுலேருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் சொல்லுது. பண்பாடு மற்றும் கல்வி கற்பதில் உரிமை பார்த்தீங்கன்னா அப்படியே டைரெக்டாக ஆப்போசிட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ சரத்து இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பது வரைக்கும் என்ன சொல்லுது? பண்பாடு மற்றும் கல்வி கற்பதில் உரிமையை பற்றி சொல்லுது. சமயத்தை பின்பற்றுவதற்கான உரிமையை பற்றி எது சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா சரத்து இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி எட்டு சொல்லுது. ஓகேவா? ஸோ அடுத்ததா பத்தாவது கேள்வி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு எந்த சட்ட திருத்தத்தின்படி அரசியல் அமைப்பில் அடிப்படை கடமைகள் பகுதி நான்கு ஏழ சேர்க்கப்பட்டது? ஸோ பத்தாவது கேள்விக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். ஸோ நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் என்ன பண்ணுறாங்க? அடிப்படை கடமைகள், அதாவது பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து பகுதி நான்கு ஏல வந்து சேர்க்குறாங்க. ஓகேவா? ஸோ பதினோராவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் நாள் யாருடைய தலைமையில் பெண்களுக்கான தேசிய குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி திருமதி ஜெயந்தி பட்நாயக். ஆல்ரெடி நீங்கள் நான் நோட்ஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ அதை நீங்கள் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி திருமதி ஜெயந்தி பட்நாயக். பன்னிரெண்டாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பில் பகுதி நான்கு ஏ எந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக இணைக்கப்பட்டது? பகுதி நான்கு ஏ எந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக இணைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அடுத்ததா பதிமூன்றாவது கேள்வி, இந்திய குடிமக்களுக்குரிய பதினோரு அடிப்படை கடமைகளை எந்த சரத்து எடுத்துரைக்கிறது? ஸோ எந்த சரத்து எடுத்துரைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏ, ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று ஏ தான் என்ன சொல்லுது? பதினோரு அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லுது. ஓகேவா? ஸோ பதினான்காவது கேள்வி பொறுத்துக. இதுலேயே உங்களுக்கு அஞ்சு கொஷின் இருக்கு. ஓகேவா? ஸோ அஞ்சு கொஷின் இருக்கு, நல்லா சரியாக ஆன்சர் பண்ணுங்க.
ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு ஒன்று நான்கு மூன்று ஐந்து. ஸோ இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபது. ஓகேவா? ஸோ மக்கள் பிரதிநிதித்துவம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று. குடியுரிமை சட்டம் எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு. வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது கேள்வி, மனித உரிமைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஸோ ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய question. Answer option B December பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு. பதினாறாவது கேள்வி, தற்போதைய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவர் யார்? ஸோ ரொம்ப முக்கியமான கொஷின், இந்த டைம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ குரூப் டூவில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அருண்குமார் மிஸ்ரா. அடுத்ததா இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதியாக இருக்கார். ஓகேவா? ஸோ அருண்குமார் மிஸ்ரா யாரு? நீதிபதி. ஓகேவா? ஸோ அடுத்ததா பதினேழாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மூன்று நான்கு ஒன்று. விதவை மறுமண சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்று ஆறு ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? ஸோ விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு. சாரதா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது. தீண்டாமை சட்டம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஷின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஐந்து. வரதட்சணை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று. அடுத்ததா பதினெட்டாவது கேள்வி, பொறுத்துக. ஸோ இது பார்த்தீங்கன்னா நாலு கொஷின் இருக்குது. ஓகேவா? ஸோ நாலுமே வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஷின். உணவுக்கான உரிமை இந்த டைம் கேட்கறதுக்கு இது வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ தெரிஞ்சுட்டு நல்லா ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரண்டு மூன்று நான்கு ஒன்று. உணவுக்கான உரிமை எப்போ கொண்டு வரப்பட்டது? இரண்டாயிரத்தி ஒன்றில். ஓகேவா? ஸோ அடுத்ததா தகவல் அறிமை உரி தகவல் அறியும் உரிமை இரண்டாயிரத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்டது. வேலைவாய்ப்பு உரிமை இரண்டாயிரத்தி ஆறு. கல்வி உரிமை இரண்டாயிரத்து பத்து. அடுத்ததா பத்தொன்பதாவது கேள்வி, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் எப்போது உருவாக்கப்பட்டது?
ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அக்டோபர் பன்னிரெண்டு, சாரி அக்டோபர் ஆப்ஷன் பி October பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்று. அடுத்ததா இருபதாவது கேள்வி, குடியரசுத் தலைவரின் தகுதிகள் குறித்து விவரிக்கும் சரத்து. ஸோ குடியரசுடைய தலைவருடைய தகுதிகள் குறித்து எந்த சரத்து சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சரத்து ஐம்பத்து எட்டு. இருபத்தி ஓராவது கேள்வி, குடியரசுத் தலைவர் பொறுப்பினை ஏற்க எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் சி முப்பத்து ஐந்து. அடுத்த கேள்வி இருபத்தி இரண்டாவது கேள்வி, கொத்தடிமை முறையை ஒழித்தவர்? Answer option B Indira Gandhi. இருபத்தி மூன்றாவது கேள்வி, குடியரசுத் தலைவரின் பதவி ஆண்டுகள். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஷின், ஆனால் வந்து இது ரிப்பீட்டடான கொஷின், ஓகேவா? ஸோ அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. ஆன்சர் ஆப்ஷன் பி ஐந்து ஆண்டுகள். இருபத்தி நான்காவது கேள்வி, குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் குறித்து விவரிக்கும் சரத்து. ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபத்து ஒன்று. ஸோ அறுபத்தி ஒன்று எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அறுபத்தி ஒன்று வயசு ஆயிடுச்சுனாலே அறுபதுக்கு மேலே, அதாவது ஒன்று தொட்டுறாலே நான் பண்ணுவாங்க, பதவி நீக்கம் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ சாரி பதவி நீங்க வேண்டியதான், அதாவது வயசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ பதவி நீக்கம் குறித்து விவரிக்கிற சரத்து எது? அறுபத்து ஒன்று. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் எந்த சரத்து குடியரசுத் தலைவருக்கு மன்னிக்கும் அதிகாரத்தினை வழங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி சரத்து எழுபத்து இரண்டு. ஸோ ரொம்பவே முக்கியமான கொஷின் இது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you all.